வணக்கம் தலைமைகளே. நமது நட்பு நாடான ரஷ்யா மீது மாபெரும் பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் இவ்வளோ பெரிய தாக்குதல் ரஷ்யா மேலே நடந்தது இதுதான் முதல் முறைன்னு சொல்ல முடியும். இந்த தாக்குதல் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடைய முட்டாள்தனத்தையும் சுயநலத்தையும் காட்டுது. இந்த தாக்குதலுக்கு பதிலாக வந்து ரஷ்யா தாக்குதல் நடத்தினா ஜெலன்ஸ்கி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. முழுக்க முழுக்க பாதிக்கப்பட போவது என்னமோ உக்ரைனுடைய மக்கள் தான். அதே சமயத்தில் இந்த தாக்குதல் வந்து ஒரு நல்ல பதிலை கொடுக்கும். இங்கே புரியாமல் சில கேள்வி கேட்ட மக்களுக்கு, இந்தியாவில் இராணுவ போர் பற்றி தெரியாமல் அநேகர் வந்து கேள்வி கேட்டீங்க, பெஹல்காம் தாக்குதலை இந்தியா எப்படி கோட்டை விட்டது, இந்திய இராணுவம் எப்படி கோட்டை விட்டது, அதே போல் தாக்குதல் நடத்திய 5 பயங்கரவாதிகள் எங்கே தப்பிச்சு போனாங்க? இந்த ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு வரைக்கும் வலைதளங்களில் அரசியல் தலைவர்கள் கூட இப்படி ஒரு மூடத்தனமாக கேட்குறீங்க. போர் என்பது வேறு, வார் என்பது வேறு. அதுக்கு வந்து இராணுவம் தயாராக இருப்பாங்க, பதிலடி கொடுத்துருவாங்க. ஆனால் அசால்ட் என்பது வேறு, கவர்ட் ஆப்ரேஷன் என்பது வேறு. அசால்ட் அப்படிங்கிறது இஸ்ரேல் மேலே அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது இல்லையா பயங்கர தாக்குதல், அது அசால்ட் அப்படிம்பாங்க. கவர்ட் ஆப்ரேஷனுங்கிறது வேறு விதமாக சொல்லுவாங்க. இந்த கவர்ட் ஆப்ரேஷனுங்கிறது முழுக்க முழுக்க அந்த நாட்டு உளவுத்துறை அதை வடிவமைத்து செய்ய சொல்லி உத்தரவு போடுவாங்க. நம்ம பெஹல்காம் நடந்ததுமே கவர்ட் ஆப்ரேஷன் தான். இது பாகிஸ்தான் உளவுத்துறை தான் முழுக்க முழுக்க அதுக்கு பின்னணியில் இருந்தவங்க. இந்த உளவுத்துறை டிசைன் பண்ணி மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் இதுக்கு திட்டம் போட்டு துல்லியமாக கொடுப்பாங்க. ஒன்று, எந்த நாட்டு மீது தாக்குதல் நடத்துகிறாங்களோ அந்த நாட்டு மக்களை போல தோற்றத்தை வைத்துக்கொண்டு ஊடுருவி ஆழமாக உள்ள வருவாங்க. இதுதான் கவர்ட் ஆப்ரேஷன் முக்கியமானது. பெஹல்காமில் தாக்குதல் நடத்தினப்போ கூட அவன் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதி போல வருவதற்கு வாய்ப்புகள்லாம் குறைவு. இந்திய இராணுவ வீரர் போல சீருடை அணிஞ்சுக்கிட்டு, இந்திய காவல்துறையினர் அங்கே இருக்கிறவங்க போல சீருடை அணிஞ்சு மாறு வேஷத்தில் தான் வருவாங்க. இதுதான் கவர்ட் ஆப்ரேஷன். உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாத ஒன்று. ரஷ்யாவாகட்டும் அமெரிக்காவாகட்டும் எல்லாருமே இந்த கவர்ட் ஆப்ரேஷனுக்கு பலியாக இருக்கிறாங்க. இது ஒரு பாடம், உலகத்தில் உள்ள அனைத்து இராணுவத்திற்கும் அரசுக்கும் ஒரு பெரிய பாடம். இந்த தாக்குதல் வந்து உக்ரைன் எல்லை பகுதியிலிருந்து ரஷ்யாக்குள்ள 3900 கிலோமீட்டர் உள்ள வந்திருக்கிறாங்க. அதே போல 1900 கிலோமீட்டர் உள்ள வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து ரஷ்யா வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய எல்லை பரப்பை கொண்ட நாடு. அதனால் இவ்வளோ தூரங்கள் சாத்தியமான ஒன்று. ஒரு தாக்குதல் வந்து சைபீரியாவில் பெலாயாங்கிற பகுதி, அங்கே ஒரு ஏர்பேஸ் இருந்தது, விமான தளம், போர் விமான தளம். அதுதான் 3900 கிலோமீட்டர் அதுக்குள்ளே ஊடுருவி வந்திருக்காங்க. இன்னொன்று ஒலிவியா அப்படிம்பாங்க, இது 1900 கிலோமீட்டர் உக்ரைன் எல்லை பகுதியிலிருந்து தாண்டி இருக்குது.
இது என்ன வியப்புனா, இவ்வளோ தூரம் வருவதற்கு, இந்த 3900 கிலோமீட்டர் தாண்டி வருவதற்கு உக்ரைனில் எந்தவித ஏவுகணை வசதியும் இல்லை. உக்ரைனோட மிசைல்ஸ் வந்து அவ்வளோ தூரம் வராது. அது உலகத்துக்கே தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும். உக்ரைனுடைய போர் விமானங்கள் ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு சாதனம் S-400 மீறி, S-500 மீறி நிச்சயமாக உள்ள வராது. அதுவும் உலகத்துக்கு தெரியும். ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு சாதனம் அவ்வளோ சிறப்பானது. இந்த அலட்சியத்தில் தான் ரஷ்யா கோட்டை விட்டுட்டாங்க. உலகத்திற்கும் ஒரு மாபெரும் பாடமாக உலக இராணுவத்திற்கு இது அமைஞ்சிருக்கு. இதில் ரஷ்யாவில் மொத்த இந்த தாக்குதலில் சேத மதிப்பீடு வந்து $7 பில்லியன் தாண்டி போகும். அதாவது 60,000, இந்திய மதிப்பில் 60,000 கோடி ரூபாய் தாண்டி போகும். 5 விமான தளங்கள் முற்றாக சேதத்துக்குள்ளாயிருக்கு. 41 சண்டை விமானங்கள் முற்றாக சேதம் அடைஞ்சிருக்கு. அதில் முக்கியமானது Tu-95, Tu-22. இது குண்டுகளை போடக்கூடிய, மாபெரும் குண்டுகளை போடக்கூடிய பெரிய விமானம். இந்த ரெண்டுமே இந்த வகையானது. A-50 வகையானது. இந்த A-50 பிரம்மாண்டமான விமானம். இதில் வந்து எரிபொருள் நிரப்பதற்கும் இதை நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து தொலை தொடர்புக்கு ரேடார் போன்ற கருவிகளை வைத்து எதிரி நாட்டை உளவு பார்க்கலாம். இதை போன்ற விமானங்கள்லாம் இதில் சேதமாயிருக்கு. இதில் இவ்வளோ பெரிய விமானங்கள், இவ்வளோ பெரிய பொருளாதார சேதம் ஒரு சிறிய ட்ரோனினால் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் வந்து அலட்சியத்தினால் ஏற்பட்டிருக்கிறது நம்ப முடியாத உண்மை. நீங்களே யோசித்து பாருங்க, 3900 கிலோமீட்டருக்குள்ளே வரணும், அவங்ககிட்ட ஏவுகணை வசதி இல்லை, போர் விமானங்கள் வசதி இல்லை, எப்படி இந்த தாக்குதல் சாத்தியம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கவர்ட் ஆப்ரேஷனை வந்து தலைமை எடுத்து செய்தது வந்து உக்ரைனில் வந்து SBU அப்படின்னு அமைப்பு இருக்கு. செக்யூரிட்டி பியூரோ ஆஃப் உக்ரைன், உக்ரைனுடைய உளவுத்துறை. இது உள்நாட்டு உளவுத்துறை. நம்ம NIA இருக்கு பார்த்தீங்களா, அதை போன்ற ஒரு உளவு அமைப்பு. இந்த SBU தான் முழுக்க முழுக்க கையில் எடுத்து வெற்றிகரமாக செஞ்சிருக்கிறாங்க. உக்ரைன் இராணுவ வீரர்கள் தான் இந்த SBUக்கு தலைவர்களாக, அடுத்த கட்ட தலைவர்களாக வர முடியும். இராணுவம் சம்பந்தப்பட்டது முழுக்க முழுக்க இது அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு வந்து இதுக்கு தலைவர் வந்து வைசில் மால்யூக்கும்பாங்க, அவர் தான் அதுக்கு வந்து தலைவராக இருக்காங்க. இந்த SBU அமைப்பில் 30,000த்திலிருந்து 35,000 வரைய ஒற்றர்கள், உளவாளிகள், தலைவர்கள் இருக்காங்க.
1.5 வருஷமா இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டு மிக வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாக்குள்ள 2000 கிலோமீட்டர் ஊடுருவி அவங்களுடைய செல்யாபின்ஸ்க்னு ஒரு ஏரியா, அந்த பகுதியில் இவர்கள் அலுவலகமே ஒரு ஆஃபீஸே ஓப்பன் பண்ணி செயல்பட்டிருக்காங்க. இந்த எஸ்பியு உளவுத்துறை முழுக்க முழுக்க ரஷ்யர்களை போன்று அவர்களுடைய வியாபாரிகள், அந்த வியாபாரிகளை போன்று அங்கே செயல்பட்டு 1.5 வருஷமா துல்லியமாக எங்கே போர் விமானம் நிற்குது, எதை வந்து எளிதாக அடிக்க முடியும், எங்கே அடித்தா அதிகமான சேதம் விளைவிக்க முடியும்னு சொல்லி பின் பாயிண்ட் சொல்லுவாங்க. அப்படி விரல் நுனி தகவலை உக்ரைனுக்கு அனுப்பியிருக்காங்க. எல்லாத்தையும் அனுப்பிட்டு இது எப்படி ஊடுருவி வந்தாங்க அப்படின்னா, ட்ரக் மிகப்பெரிய பிரம்மாண்ட லாரிகளில் வியாபார நிமித்தம் உள்ளே வருவது போல முழுக்க முழுக்க ஊடுருவி ரஷ்யாக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த ட்ரக்குக்குள்ள தாக்குதல் நடத்தக்கூடிய நவீனமான ட்ரோன், நல்ல நவீனமான வெடிமருந்தை வைத்த ட்ரோனை உள்ள வச்சிருக்காங்க. அது சும்மா வைக்கல, மரப்பெட்டிக்குள் புதைந்து வைத்து இந்த எல்லா ட்ரோனையும் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 117 தாக்குதல் நடத்தும் ட்ரோன் ரஷ்யாக்குள்ள ஊடுருவிக்கு இந்த 1.5 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எதுக்காக மரப்பெட்டிக்குள் புதைந்து கொண்டாங்கன்னா, ஒருவேளை மெட்டல் டிடெக்டரில் சோதனை பண்ணலாம் ரஷ்யாக்குள்ள, சேட்டலைட் மூலமாக எதை பார்க்கும்போது எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி அது ட்ரோனை வந்து முழுக்க ட்ரோன் மாதிரி கொண்டுறல, பாகம் பாகமாக பிரித்து அந்த மரப்பெட்டிகள் வந்து எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தணுமோ அதற்கு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ட்ரக்குகளை நிப்பாட்டியிருக்காங்க. இது இப்படி தான் சாத்தியமானது. நிறுத்திட்டு அதில் இருந்த எஸ்பியு உளவாளிகள் அந்த ட்ரோனையெல்லாம் முழுக்க பொருத்தி வெடிமருந்தால் நல்லா மாட்டி அங்கேயே ட்ரக்குக்குள்ளேயே அதை செஞ்சு இந்த ட்ரக்கை வந்து ஒரு சிறப்பான அமைப்பு செஞ்சுருக்காங்க. இந்த மேல் பகுதி, ட்ரக்கோட மேல் பகுதி ரிமோட்டில் ஆன் பண்ணும்போது அது ட்ரக் நகர்ற மாதிரி மேல் பகுதி நகுந்துற போல செஞ்சுருக்காங்க இந்த ட்ரக்கை. அதே போல் இந்த ட்ரோன் பறப்பதற்கு ஏவுதளம் ஒன்று வேணும். பெரிய ட்ரோன் வந்து கையில் வந்து அனுப்ப முடியாது, ஏவுதளம் வேணும். அந்த ஏவுதளங்களையுமே அந்த ட்ரக்குக்குள்ளேயே பாட்டி அந்த ட்ரோனெல்லாம் அதில் செட் பண்ணி வச்சுட்டு இவங்க எல்லாமே போயிட்டாங்க உளவாளிகள். இன்னைக்கு வந்து இந்த மாபெரும் தாக்குதல் நடத்திய ஒரே ஒரு ஒற்றன் கூட ரஷ்யாக்குள்ள எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க. தள்ளி போயிட்டு ரிமோட்டின் மூலமாக இந்த ட்ரோனை இயக்கி அந்த ஓப்பன் வழியை பறக்க வெளியே பறக்க வச்சு 3 கிலோமீட்டர் முன்னால் தான் அந்த ஏவுதளம் முன்னால், ரஷ்யாவுடைய விமானப்படை தளம் முன்னால் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நிப்பாட்டி அந்த ட்ரோனை கொண்டு போய் 41 பிரம்மாண்டமான விமானங்கள் மொத்தத்துக்கு ரஷ்யாக்குள்ள தகர்த்துட்டாங்க. 5 விமான ஓடு பாதைகள் தளங்கள் மிக பயங்கரமாக தகர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட முற்றா சேதம் அடைஞ்சிருக்கு. இது $7 பில்லியன் நஷ்டம் சொல்கிறாங்க. ரஷ்யாவும் ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த தாக்குதலை ஜெலன்ஸ்கி பார்க்க பார்க்க, வீடியோ மூலம் பார்க்க பார்க்க தாக்குதல் நடத்தப்பட்டது. இதோட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே வெளிவந்துருச்சு. ரஷ்யா வந்து மறுத்து சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ரஷ்யாவுடைய உளவுத்துறை, ரஷ்யாவுடைய இராணுவம் கிட்டத்தட்ட இன்னைக்கு உலக நம்பர் 1 சொல்லலாம். அவர்களாலேயே தடுக்க முடியல. கிட்டத்தட்ட 34% குண்டு போடும் பிரம்மாண்ட போர் விமானங்கள் இன்னைக்கு ரஷ்யாட்டில் அழிச்சு காமிச்சிருக்காங்க இவங்க. அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, 2 ரயில்வே பாலங்களை வெடிகுண்டு மூலமாக தகர்த்திருக்காங்க. வெடிகுண்டு மூலமாக 31 இரவிலிருந்து 1ஆம் தேதி காலைக்குள்ள இதெல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. 31 மிட் நைட்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு பிரிட்ஜ் வந்து பிரான்ஸ் ஓப்லாஸ்ட் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரயில் ரோடு வருது, பாலம் இருக்குது. அந்த பாலத்தை 4 வெடி பொருட்கள், டிவைஸ் அப்படிம்பாங்க, 4 விதமான வெடி மருந்து நிரப்பப்பட்ட பொருட்களால் அந்த பாலத்தை தகர்த்திருக்காங்க. இது வந்து பயணிகள் ரயில் வரும் வழி. இந்த பயணிகள் ரயில் அது தெரியாமல் வந்து அந்த பாலத்தில் வரும்போது பாலம் தகர்ந்ததுனால முற்றாக உள்ளே விழுந்துருச்சு. உள்ளே விழுந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. 7 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, 89 பேர் காயப்பட்டிருக்காங்க. அந்த ரயிலிருந்து படுகாயப்பட்டிருக்காங்க. அந்த பிரிட்ஜை தூண்லேருந்து அந்த கட்டமைப்பு வரைக்கும் 4 எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படிம்பாங்க, பிரம்மாண்ட வெடிமருந்து பொருளை வச்சு தகர்த்து காமிச்சிருக்காங்க. இது உக்ரைன் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து குர்ஸ் ஓப்லாஸ்ட்மாங்க. இந்த பகுதியில் இதுவும் ரயில் வர பகுதி தான். இதையுமே ஒரு இடத்த 2 பக்கம் பக்கமாக வந்து இந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ், வெடிமருந்து பெட்டகம் சொல்லலாம், அதை வைத்து தகர்த்துருக்காங்க. இது பயணிகள் ரயில் அல்ல, பொருட்களை கொண்டு வரும் ஃப்ரைட் அப்படிம்பாங்க, அந்த வகை ரயில். இதுவுமே முதல் என்ஜின் இருந்த பெட்டி கவிழ்ந்திருக்கு, மற்றெல்லாம் அப்படி நின்றுருக்கு. ரயில் ஓட்டியவர், அதுக்கு துணையாக இருந்த 2 பேர் காயமடைஞ்சாங்க. அதில் ஒருத்தர் வந்து இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மிகப்பெரிய தாக்குதல், உலகப் போருக்கு பின்னால் நடத்தப்பட்ட தாக்குதல் இது. இப்போ உங்களுக்கு புரிய வரும், நம்ம வந்து ஒரு சண்டைன்னு வருது, வார்னு வருது சொல்லிட்டு செய்கிறாங்கன்னா தடுக்கலாம். இந்திய ராணுவ வீரர்கள் மாபெரும் தாக்குதல் திரும்ப நடத்தி உள்ளே வராமல் தடுத்துருவாங்க. ஆனால் இப்படி ஒரு கவர்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணும்போது, அசால்ட் பண்ணும்போது, திடீரென்று தாக்குதல் இரவில் வந்து ஒரு பண்டிகை தினத்தப்ப பண்ணும்போதெல்லாம் தடுப்பதற்கு மிக சிரமமாக இருக்கும். அது இந்த தாக்குதல் மிக தெளிவாக புரிய வரும்.
இது ஏன் நான் வந்து இந்த ஜெலன்ஸ்கியோட முட்டாள்தனம் சுயநலம் அப்படின்னா, உக்ரைன் வந்து ரஷ்யாக்குள்ளே போய் அடிக்கல, ரஷ்யா தான் உக்ரைனில் போய் அடித்து மெதுவாக மெதுவாக முன்னேறி போயிட்டே இருக்காங்க. வேகமான முன்னேற்றம் இல்லை, ஆனால் மெதுவான முன்னேற்றம் ரஷ்யா கிடச்சிட்டு இருக்கு. போன வாரம் கூட ஒரு பெரிய கிராமத்தை ரஷ்யா வீரர்கள் பிடிச்சாங்க. அதுக்காகவும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தினப்ப, ட்ரோன் தாக்குதல் நடத்தினப்ப உக்ரைன் இராணுவ வீரர்கள் 12 பேர் மரணம் அடைஞ்சாங்க. அந்த தளபதி கூட ரிசைன் பண்ணார், அவர் தான் காரணம்னு சொல்லி. இதுக்கு பதிலடின்னு சொல்லி தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. உக்ரைனுடைய நிலப்பகுதி தான் இழந்துட்டு இருக்கு, அந்த மக்கள் மரணம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த போடுற சமயத்தை இந்த ஜெலன்ஸ்கி பண்ண தப்பு. ஏன்னா இப்போ ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இந்த சண்டையை நிறுத்துறது போல துருக்கியில் நடக்குது. இந்த பேச்சுவார்த்தை துருக்கியில் நடந்துட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க வெற்றி பெற வேண்டிய பேச்சுவார்த்தை. இது முதல் கட்டமாக வந்து மே 19 துருக்கியில் ரஷ்ய அதிபரும் உக்ரைன் அதிபரும் நேருக்கு நேர் பேசுறது போல இருந்தது. ஆனால் என்னவோ தெரியல, முதல் முதல் ரஷ்யாவுடைய அதிபர் அதை மறுத்துட்டார், நான் வரமாட்டேன். அதுக்கு பதிலாக இராணுவ மந்திரி, ரஷ்ய இராணுவ மந்திரி தலைமையில் ஒரு குழு அனுப்பினார். ரஷ்ய அதிபர் மட்டுமா செய்வார், நானா செய்வேன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கியும் அதை மறுத்துட்டார். அந்த பேச்சுவார்த்தையில் நேரடியாக இருக்கு. ஜெலன்ஸ்கியும் ரஷ்யா பண்ணியதை போல அவருடைய இராணுவ மந்திரியும் குழுவை தான் அனுப்பிவிட்டார். இதுவே முதல்ல தேவையில்லை. ரஷ்யா வந்து மாபெரும் நாடு, பெரிய அதிபர், அவருக்கிணையா ஜெலன்ஸ்கி தன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு, ரஷ்ய அதிபரை போன்று தன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு அவர் செய்யறதெல்லாம் செய்யறது தேவையற்ற வேலை. ஏன்னா அது மக்கள் செத்துட்டு இருக்காங்க. அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தை வந்து ஓரளவுக்கு தோல்வின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வெற்றி பெற்றுச்சு. இவங்க ரெண்டு தரப்பும் பேசி கைதிகளை பரிமாற்றம் பண்ணாங்க. ரஷ்ய கைதிகளையும் ரஷ்யா பிடித்து வைத்திருக்கிற உக்ரைன் கைதிகளை, உக்ரைன் பிடிச்சு வச்ச கைதிகளையும் பரிமாற்றம் பண்ணிட்டாங்க. அது ஒரு நல்ல காரியம் பண்ணுச்சு. இதில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்னைக்கு இந்த ஜூன் 2ஆம் தேதி நடைபெறுது. அதே துருக்கியில் இஸ்தான்புல் நடக்க வேண்டியது. அது நடக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னதான் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தி பேச்சுவார்த்தையில் தனக்கு விருப்பம் இல்லை, நான் செய்ய மாட்டேங்கிற மாதிரி உக்ரைனுடைய செயல்பாடுகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ரஷ்ய அதிபர் வந்து ஒரு அழகான டிராஃப்ட், ஒரு வரைபடத்தை அவர் கொடுத்திருந்தார். அதாவது சண்டையை நிறுத்திக்கலாம்னு சொல்லி. அவர் என்ன சொன்னார், அந்த வரைபடம் என்ன சொல்லுச்சுன்னா, முழுக்க முழுக்க ரஷ்யா தன்னுடைய தாக்குதலை நிறுத்திவிடும், தாக்குதலை நடத்த மாட்டாங்க, படிப்படியாக இராணுவத்தை பின்வாங்கிக்கிறோம். அதுக்கு பதிலாக வந்து இந்த நேட்டோ நாடுகள், இந்த EU நாடுகள், யூரோப் யூனியன் மற்றும் நேட்டோ நாடுகள் எக்காரணம் கொண்டும் இந்த பகுதியில் விரிவாக்கம் செய்யக்கூடாது. இப்போ இருக்க நேட்டோ இருக்கலாம், EU இருக்கலாம், புதுசாக வந்து இந்த ரஷ்யா சுற்றி இருக்க பகுதியில் விரிவாக்கம் நீ பண்ணக்கூடாது.
உக்ரைனை இந்த யூரோப் யூனியன் சேரக்கூடாது. இதுக்கு வந்து எழுத்துப்பூர்வமான ஒரு டாக்குமெண்ட் கேட்டார். யூரோப்பியன் வந்து எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் அவர் போட்டிருந்தார். இரண்டாவது வந்து இந்த அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் பிடிச்சு வச்சிருக்கிற ரஷ்யாவுடைய பணம் கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் சொல்கிறாங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத தொகை. $1 ட்ரில்லியன் 1 கோடி ரூபாய் 1 கோடி தடவை எடுத்து கொடுக்கணும். கோடி ரூபாய் கோடி தடவை கொடுக்கணும். அதான் ட்ரில்லியன் டாலர்னு வரும். அவ்வளோ பெரிய தொகையை முடக்கி வச்சுட்டாங்க. ஏன் எப்படி முடக்க முடியும்னா, இந்த சண்டைக்கு ஆரம்பிக்கிற 2020க்கு முன்ன 22க்கு முன்னால் உலகம் பூரா ரஷ்யா வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா நாடுமே உலக பேங்க்கில், இப்போ நம்மளுடைய பேங்க் சென்ட்ரல் பேங்க் இருக்குது, ரிசர்வ் பேங்க்னு சொல்லுவோம். அதே போல் பிற பேங்க்குகளில் அவங்க வந்து லிக்விட் கேஷாக இந்திய பணமாக வச்சுருப்பாங்க. டாலர் மாற்றி வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். டாலர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வைப்பாங்க, டாலரை வச்சுருப்பாங்க. தங்கங்களை கூட உலக அந்த பேங்க்கில் வச்சுருப்பாங்க. இது கட்டாயம். இப்படி பண்ணும்போது தான் அந்த பண மதிப்பு, அந்த இன்னொரு நாட்டோட பிஸ்னஸ் பண்ணும்போது சரியாக பணம் கொடுக்க முடியும். இது ஒரு கட்டாயம், மேண்டேட்டரிம்பாங்க. இப்படி ரஷ்யா வந்து வச்சிருந்ததை $1 ட்ரில்லியன், 1 கோடி ரூபாய் இன்ட்டு 1 கோடி, அதை அப்படியே முடக்கி வச்சுக்கிட்டு ரஷ்யாவுக்கு அதை திருப்பி கொடுக்காம அதில் வர வட்டி பணத்தை, அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து இருக்குது, அது முழுக்க பயன்படுத்த முடியாது. நாளைக்கு நீதிமன்றத்துக்குலாம் ரஷ்யா போவாங்க, கண்டிப்பாக போவாங்க. என்றால் அதில் வட்டி கிடைக்கும் இல்லையா, மிகப்பெரிய வட்டி தொகை வரதை முழுக்க முழுக்க உக்ரைன் கொடுத்துருக்காங்க இந்த நாடுகள், பிடிச்சு வச்சிருக்க நாடுகள். குறிப்பாக இதில் வந்து G7 அப்படிம்பாங்க, குரோத் 7 கண்ட்ரி, வளர்ச்சி அடைந்த நாடுகள். இந்த G7 பார்க்கும்போது வளர்ச்சி Canada, France, Germany, Italy, Japan, England, America, இந்த நாடுகள் தான் G7ல இருக்கும். அப்பப்போ இவங்க மாநாடு போடுவாங்க. இதுக்கு தலைமை வந்து அமெரிக்கா தான். எல்லாமே அமெரிக்கா சொல்கிறதா நடக்கும். இந்த G7 கூட யூரோப் யூனியன் நாடுகள், மிச்சம் இருக்க யூரோப் யூனியன் நாடுகள், ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியா, இவையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய தொகையை முடக்கி வச்சிட்டாங்க அமெரிக்கா சொன்னதுனால. இப்போ ரஷ்யாவுடைய பணம் ரஷ்யாவுக்கு பயன்படாமல் அந்த பணத்தை அந்த நாடுகள் உபயோகம் பண்ணிக்கிட்டு அதில் கிடைக்கிற வட்டி, அந்த வட்டியை தூக்கி உக்ரைன் கொடுத்து ரஷ்யாவை நீங்கள் அடிங்கன்னு சொல்கிறது. இது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த பணத்தை முடக்கி வச்சது. ரஷ்யா இப்போ ரெண்டு கோரிக்கை அழகாக கேட்டிருந்தார். ஒன்று, இந்த பணத்தை எல்லாம் ஃப்ரோஸ் பண்ணுறதுக்கு அதை ரிலீஸ் பண்ணி கொடுங்க ஒன்று. யூரோப் யூனியன் விரிவாக்கம் பண்ணக்கூடாது. இது ஒரு சரியான நிபந்தனை தான். ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இன்னைக்கு ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் உக்ரைன் வந்து போய் தாக்குதல் நடத்தினது மிகப்பெரிய முட்டாள்தனம் சொல்ல. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணியிருக்கலாம், ஒரு மாதத்துக்கு முன்னால் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த தருணம் ஒரு பொன்னான தருணம். ரஷ்ய அதிபர் இறங்கி வந்திருக்காரு, சண்டையை நிப்பாட்டிக்கலாம், அவர்களுடைய பணத்தை அவங்க கேட்குறாங்க, கொடுக்கலாம். யூரோப் யூனியன் விரிவாக்கம் பண்ணாமல் இருக்கலாம். பண்ணாமல் இருந்துக்கிட்டு இந்த பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிட்டு வருகின்ற காலத்தில் புட்டினும் அவர் ஜெலன்ஸ்கி நேரில் பேசியிருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் தகர்ப்பது போல மூடத்தனமாக சுயநலமோடு ஜெலன்ஸ்கி செயல்பட்டிருக்கார். இவரோட முழுக்க முழுக்க இவருடைய பார்வையில் தான் அந்த தாக்குதல் நடந்தது. ஜெலன்ஸ்கி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. பிடிக்கிறது பூரா ரஷ்யா உக்ரைனுக்குள்ள வராங்க. இந்த சண்டையில தவிர்க்க முடியாமல் மக்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்படி இருந்தும் இந்த ஜெலன்ஸ்கி சுயநலமாக செயல்படுவது மிகவுமே தவறு. இதுக்கு ரஷ்யாவுடைய பதிலடி எப்படி இருக்கும்? இப்போ நான் பேசுகிற வரைக்கும் ட்ரோன் மூலமாக உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மிகப்பெரிய தாக்குதல்லாம் நடத்துன மாதிரி தெரியல. பொதுவாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த உலகம் வந்து நல்லவர்களை விட ஒரு மூடனை, ஒரு தீயவனை, கெட்டவனை தான் ஃபாலோ பண்ணுது உலகம். இது அப்படிதான் சொல்லணும். ரஷ்யாட்டிருக்க பேரழிவு ஆயுதங்கள் உலகத்தில் யார்ட்டையுமே இல்லை. அந்த அணுகுண்டுகள், கண்டங்களை விட்டு தாண்டும் ஏவுகணைகள், இந்த பேரழிவு நாசகார வேதியியல் உயிரியல் ஆயுதங்கள், இதெல்லாம் உலகத்தில் யார்ட்டையுமே இல்லை. கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அவ்வளோ ஆயுதங்கள் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மரபு ரீதியாக ரொம்ப ஜென்டிலாக இராணுவ வீரர்கள் மூலமாக சண்டை போட்டிருக்காங்க, துப்பாக்கிகள் மூலமாக. வேற மிகப்பெரிய அணுகுண்டு எடுக்கல. ரஷ்யா நினைத்திருந்தால் ஒரே ஒரு ஏவுகணை மூலமாக ஒரே ஒரு மிகப்பெரிய, உலகத்திலையும் மிகப்பெரிய அணுகுண்டு அவங்ககிட்ட தான் இருக்குது. நியூக்ளியர் கிடையாது, தெர்மோ நியூக்ளியர்பாங்க. அதன் மூலமாக உக்ரைனே இல்லாமல் பண்ணி காட்ட முடியும். ஆனால் ஜென்டிலாக சண்டை போடுறாங்க. அவங்களை எதிர்த்து இந்த உக்ரைன், மொத்த மேற்கத்திய நாடுகள், இந்த EU, இவங்கெல்லாம் இணைந்து தான் இந்த ரஷ்யாவை நசுக்க பார்க்கறது. இப்போ ரஷ்யா கூட வந்து ஒரு நல்ல ஒரு வியாபார ரீதியாக அந்த பணத்தை எல்லாம் முடக்காமல் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறது ஒன்று India, China, Iran, North Korea, இதெல்லாம் பெரிய நாடுகள். இவங்கெல்லாம் அந்த வியாபாரத்துக்கு நம்ம துணை போயிட்டு இருக்கோம். அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரோஸ் பண்ணல. ஆனால் இத்தனை நாடுகள் சேர்ந்து ரஷ்யாவை வந்து நெருக்கிறது, உலகம் வந்து ரஷ்யா வந்து ஏதோ சர்வாதிகாரி புட்டின் சொல்றதுலாம் மிகப்பெரிய தப்பு. அவ்வளோ பெரிய 2 அணுகுண்டை கொண்டு போய் ஜப்பான் மேலே போட்டு அவ்வளோ பெரிய சேதத்தை கொடுத்து அமெரிக்கா பின்னால் நின்றுக்கிட்டு ஒரு நேர்த்தியான முறையில் செயல்படுற ரஷ்யாவை நம்ம குறை சொல்வது எனக்கு ரொம்ப தவறாக தோணுது. இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க ஒரு கோழைத்தனமான, முட்டாள்தனமான, சரியான நேரத்தில் நடத்தக்கூடாது. இந்த நேரத்தில் நடத்தக்கூடாத தாக்குதல் இது. நன்றிகள்.